First impression, the best impression. You never get the chance to make or to repair or to replace it. The first impression. அதை சொல்லி தரணுமா? இல்லை, அப்படி என்றால் தவம் இருக்க வேண்டுமே. அதற்காக தானே சொல்லுகிறேன், வாசி. ஒரு கதை புத்தகம் இருந்தாலும் வாசி, எந்த கவனச்சிதறலும் இல்லாம. காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே முதல்ல நன்றி சொல், உயிரோடு இருக்கிற. உடனே மொபைலை தேடும். உயிரோடு இருக்கிறோமா இல்லையான்றதை கூட மொபைல் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். இந்த பிசினஸ்ங்கிற படத்துல நாம் பார்த்த ஒரு காட்சி உங்களிடத்தில் கடத்தி விட்டு போகிறேன். Alert, stay alert. இந்த ஸ்டே அலர்ட்டாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் பாருங்க. பாம்பேக்கு வரான் ஒருத்தன். அவனுக்கு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் உள்ள நுழையணும். அவனுக்கு அந்த புத்தி. அவனுக்கு மாத வருமானம் அவன் கணக்கு போட்டிருக்கிறது மூணு கோடி. ஆனா அவன் ஏழை. உள்ள போயிட்டானா அவனுக்கு கிடைச்சிரும். அங்க ஒரு பாஸ் இருக்கார். நீங்க பாருங்க, பிசினஸ்ங்கிற படத்தை பாருங்க. உள்ள போறான், உள்ள அனுப்பவே மாட்டேங்கிறாங்க அவனை. அவன் ஆடை எப்படி இருக்கு, மூன்று நாள் கலைந்து இருக்கிறான். என்ன பண்றதுன்னு தெரியல. நேரா ஒரு நாள் ஏமாத்திட்டு ஷர்ட்லாம் டக் பண்ணிக்கிட்டு கரெக்டாக ஃபார்மல்ல வந்த மாதிரி சட்டுன்னு அந்த ஆஃபீஸ்க்குள்ள நுழைஞ்சிடறான். இந்த பாஸ் ஒருத்தர் அவர் வர்றதை பார்க்குறான். அவர் பாஸ் வந்து இதில் ஏறுறார், லிஃப்ட்டில். என்ன தெரிஞ்சு தடுக்கிறதுக்குள்ள அவனும் ஏறிட்டான் உள்ள. இப்போ பாஸ், அவன், செக்ரட்டரி, மூணு பேர் தான் இருக்காங்க. அந்த முப்பது செகண்டை பயன்படுத்துகிறாங்க. நாளைக்கு உங்களை சந்திப்பதற்கு எனக்கு மூன்று நிமிடங்கள் நேரம் கொடுங்கள். நான் எவ்வளவு பெருமதியானவன் என்பதனை உங்களுக்கு நான் சொல்லிவிடுகிறேன். அன்னைக்கு தெரியல பாஸ்க்கு என்ன மூடு இருந்ததோ. Take his number, tomorrow ten o'clock is interview சொல்லிட்டு வந்துடுறாருங்க. நான் படுத்தபடி தாங்க அந்த படத்தை பார்த்துருந்தேன் ஐபேடில். இதை பார்த்த உடனே எழுந்திரிச்சு உட்காந்துட்டேங்க. கிடைச்சிருச்சு அவனுக்கு. பார்த்தா அடுத்த நாள் காலையில் பத்து மணி ரவுண்ட் டேபிள் கரெக்டாக நைன் ஃபிஃப்டி நைனுக்கு மாஸ்டர் வந்து உட்கார்றாரு. இவன் நைன் ஃபிஃப்டிக்கே போயிட்டான். காத்திருக்கிறான், உள்ள கூப்பிட்றாங்க, போகிறான், உட்கார்றான். One minute, tell us about yourself. ஒரு நிமிஷம் பேசுகிறான். Okay, you have two minutes, tea அப்படின்றாங்க. டீ கொண்டாந்து வைக்கிறாங்க முன்னால. கிளாக் ஓடிக்கிட்டு இருக்கு. அஞ்சு செகண்ட் போயிடுச்சு. அந்த டீல துப்புங்கிறார். ஆ, ரெண்டு செகண்ட் போயிடுச்சு. You have one minute forty seconds. துப்பு, இப்படி துப்புறான். You have one minute thirty five seconds. பத்து ரூபாய்க்கு இந்த ரவுண்ட் டேபிளில் இருக்கிறவங்களுக்கு இந்த டீயை வித்துரு. ஒவ்வொருத்தரும் எப்படி தெரியுமா இருக்கிறான்? இந்த சிங்கம் மாதிரி இருக்கிறான், ஒருத்தன் புலி மாதிரி இருக்கிறான், ஒருத்தன் ஃபுல்லாக எருது மாதிரியே இருக்கிறான், ஒருத்தன் யானை மாதிரி இருக்கிறான். இத்தனை பேருக்கு நடுவில் தான் துப்புனதை எல்லாம் பார்த்துட்டானுங்க. பத்து ரூபாய்க்கு விற்கணும். யோசிச்சுட்டே இருக்கிறான். நாற்பது நிமிஷம் நாற்பது செகண்ட் போயிடுச்சு. தடுமாறுறான், பார்க்குறான் ஒவ்வொருத்தரையும். கிளாக் போய்க்கிட்டே இருக்கு. கடைசியாக ஃபைவ் செகண்ட்ஸுங்க. என்ன தெரியுமா பண்ணா, பேக்கெட்ல இருந்து பத்து ரூபாய் எடுத்து போட்டு நான் இதை வித்துக்கிட்டேன்ட்டு குடிச்சிட்டான்.
கம்பெனிக்கு பத்து ரூபா இருந்தா நான் குடிச்சிட்டேன். He was appointed அப்படின்னு அந்த பிசினஸ் படம் சொல்லுது. இதை புரிஞ்சுக்கிறதுக்கே நின்று நிதானமா இந்த படத்தை பார்க்கறதுக்கே ஒரு புத்தி இருக்கணுமே நமக்கு. நான் குறையா சொல்லலை, கூலின்னு ஒரு படம் வந்திருக்குது, அதையும் தான் பார்க்கணும். ஆனா அவருக்கு கூலி இரநூறு கோடியாம். அதை யோசிச்சாதான் யோசிச்சுட்டு இருந்தேன் நான். எனக்கு என்ன பயம்? ஏங்க மூணு வருஷத்துல இங்க இருப்பேன், அப்புறமா ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்குது எனக்கு சர்வீஸு. அங்கே இல்லைன்னா நீங்கெல்லாம் பார்த்துக்க மாட்டீங்க. ஏ டீச்சருங்க நான். உங்க குழந்தை ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும்னு நினைக்காதீங்க. புரியுதா? புரிஞ்சு படிக்குதா? ஒரு கேள்விக்கு அதற்கு அதன் மொழியில் தான் பதில் சொல்ல தெரியும். அந்த மொழி உங்கள் முதல் மதிப்பெண் எடுப்பதற்கு போதுமானதாக இல்லாமல் இருக்கலாம். என்னை போல நான் பத்தாவது ரேங்க் தான் வாழ் வாங்குவேன். முதல் ரேங்க் வாங்கின பெண் இன்னைக்கு எங்க இருக்கான்னு தெரியல. பத்தாவது ரேங்க் வாங்கின நான் எங்க இருக்கிறேன்னு முதல் ரேங்க் வாங்கின பொண்ணுக்கு தெரியும். படிப்பு இருக்குல்ல, விஷயம் புரிஞ்சுக்கிறீங்கல்ல, வார்த்தைகளை புரிஞ்சுக்கிறீங்கல்ல. இன்றைய தலைமுறைக்கு நாம் தரக்கூடிய மிக முக்கியமான செய்தியை இந்த மேடையை பயன்படுத்தி சொல்லிட்டு போறேன். நிறைய இளைஞர்கள் இருக்கிறீர்கள். சென்னையிலிருந்து நான் இரண்டரை மணிக்கு விமானம் எனக்கு, ஒன்றரை மணிக்கு நான் விமான நிலையத்திற்கு வருகிறேன். வீட்டிலிருந்து பன்னிரெண்டு இருபதுக்கு கிளம்பினேன். அங்கிருந்து இருபது நிமிடத்திற்குள் விமான நிலையத்திற்கு வரலாம். வரவே முடியல, நெரிசல், ரொம்ப சிரமப்பட்டு வண்டி ஓட்டிட்டு வரேங்க. இப்படி திரும்பி பார்க்குறேன், ஸ்விக்கி ஜொமேட்டோன்ற அந்த பேர் சொல்லக்கூடாது, அது மார்க்கெட்டிங் மாதிரி ஆகிடும். அந்த உணவுப் பொருட்களை எடுத்துட்டு போறாங்கல்ல இளைஞர்கள், ராக்கெட் மாதிரி போறாங்கங்க. நீ லாரி ஆயிரு, பஸ் ஆயிரு, டூ வீலர் ஆயிரு, கார் ஆயிரு, யார் வேணாலும் ஆயிரு, சிக்னல் இருக்கட்டும் இல்லாம போட்டோம். ஏன்னா அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் அவங்க போய் கொடுத்தாதான் அவங்களுக்கு ஒரு முப்பது ரூபா கிடைக்கும். அந்த இளைஞர்களை பார்த்து கேட்கிறேன், இவ்வளவு வேகமாக வண்டி ஓட்டி கொண்டு அந்த முப்பது ரூபாய்க்காக போகிறாயே, ஒரு பதினைந்து வருடத்திற்கு முன்னால் இவ்வளவு வேகத்தோடு புத்தகங்களை படித்திருந்தால், இந்த வெறியை படிப்பில் காட்டியிருந்தால், நான் வெறியா இருந்தேனே, என்னை போல் நீ ஏன் இல்லை, நீ ஏன் உன்னுடைய வாழ்க்கை சிரமங்களுக்குள் படுத்துக் கொள்கிறாய் என்றால் என்ன என்றால், நின்று நிதானமாக வாசிப்பது என்பது அவ்வளவு பேருக்கு சுலபமாக வருவதில்லை. ரெண்டு விஷயத்தை சொல்றேன், ஒன்னு ஸ்போர்ட்ஸ், ஒன்னு படிக்கிறது. ரெண்டு வேலை செய்யும் போது மூணாவது வேலை செய்ய முடியாது. ஓட்டப்பந்தயத்தில் ஓடனா ஓடுறத தவிர்த்து வேற எதுவும் செய்ய முடியாது. அப்பதான் முன்னால வர முடியும். படிக்கின்ற பொழுது வேற எதையும் செய்ய முடியாது. படித்தால் கவனம் சிதறும். நூறு பர்சன்ட் உன்னை நீ மூழ்கடித்துக் கொள்வது ஒன்று விளையாட்டில், மற்றொன்று புத்தக வாசிப்பு. உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லித்தரேன். பிள்ளைங்க கிட்ட இன்னிலேருந்து ஒரு வார்த்தையை சொல்லாதீங்க. டேய் விளையாடாதரா, டேய் நடிக்காதரா சொல்லாதீங்க. ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் நிறைய சம்பாதிக்குது.
எனக்கு புரியலீங்க. ஒன்றை படிக்கிறோம், ஐந்து வருடம் ஒன்றை படிக்கிறோம், அதை விட்டுவிட்டு வேறு வேலை செய்கிறோம் என்றால் எங்கேயோ தவறு நடக்கிறது. டாக்டர் படிச்சுட்டு சினிமா எடுக்க வரீங்க, அப்ப ஏன் டாக்டர் படிச்சீங்க? ஐஐடி தானே படிக்கிறீங்க, வாங்கல சயின்டிஸ்டா, எதுக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸரா போறீங்க? இன்ஜினியரிங் தானே படிச்சீங்க, போய் இன்ஜினியரிங் வேலை பாருங்க, ஏன் டீச்சரா வரீங்க? இங்கிலீஷ் டீச்சரா வராரு, எம்இ மெக்கானிக்கல். கல்வி கற்க வேண்டும் என்றால் எந்த எந்த புத்தகங்களை எப்பொழுது கற்க வேண்டும், அந்த புத்தகம் உங்களை என்ன செய்யும் என்கின்ற தெளிவு, ஒரு மனக்குழப்பம் இல்லாத வாழ்க்கையை நேர்மையாக வாழ்வதற்கான புத்தகங்களை என்னுடைய அன்பிற்குரியவர்களே தேடி படித்துக் கொள்ளுங்கள். யாரும் அறிவுரை சொல்வதற்கு அவசியம் இல்லை, உங்களுக்கானதை நீங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்கின்ற சுதந்திரத்தை உங்களுக்கு கல்வியும் வாசிப்பும் தரும். ஒரு பத்து நாளைக்கு முன்னால ஒரு ரவிவர்மா ஓவியம் பார்த்தேன். ஒரு புக்ல அழகா போட்டிருக்கு. அதுல நல்ல ஒரு பிங்க் கலர் சாரியில லக்ஷ்மி உட்கார்ந்துருக்காங்க, பத்மாசனம், பியூட்டிஃபுல்ங்க. ரவிவர்மா வந்து ஓராயிரம் வருடங்கள் ஓய்ந்து கிடந்ததற்கு பின்னர் வாராதது போல் வந்த மாமணி போல வந்த ஒரு அற்புதமான ஓவியர் வரைஞ்சிருப்பான். பேரழகா இருப்பாங்க லக்ஷ்மி. அவங்க கை அந்த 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 கை வச்சிட்டு இருப்பாங்கல்ல. அப்புறமா அப்புறமா லக்ஷ்மி காடஸ் லக்ஷ்மி இறைவியினுடைய அந்த படங்களை பார்த்திருக்கேன். அவங்க ஒரு தங்க குடம் வச்சிருப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? ரெடியா இருக்கும் நமக்கு கொடுக்கறதுக்கு. பிரார்த்தனை பண்றது தான், டக்குன்னு கொடுத்துருவாங்க. இது எப்படி தெரியுமா வாங்கினாங்க அவங்க? அவங்க விஷ்ணுனுடைய கால் பிடித்து பன்னெடும் காலமாக செய்த ஊழியத்தின் பலனாக விஷ்ணு அவர்களிடம் கேட்டார்களாம், எனக்கு ஒரு வரம் தாருங்களேன், என் பக்தர்களுக்கு நான் ஏதேனும் தர வேண்டும். உடனே மகிழ்ந்த விஷ்ணு சொன்னாராம், உன்னிடத்தில் யார் வந்து கேட்டாலும் அவர்கள் வாழ்க்கை நிறைவாக இருக்கும்படியாக செல்வத்தை தரக்கூடிய ஒரு வரத்தை உனக்கு தந்தேன் என்று சொன்னாராம். லக்ஷ்மி கிட்ட எது கேட்டாலும் காசு கிடைக்கும். கொடுத்த உடனே நம்மளை பத்தி தெரியும்ல விஷ்ணுவுக்கு, அவர் ஒரு முடிவு பண்ணாரு, காசு எங்க இருக்குதோ அங்கதானே போவாங்க. இப்ப நமக்கு ஒரு பைலா எழுதினாரு, நீ எவ்வளவு வேணாலும் கொடுத்துக்கலாம், நான் நினைச்சா வாங்கிருவேன். போட்டாரா? இதை பார்த்துட்டு இருந்தாங்க நம்ம காடஸ் சரஸ்வதி. நேரா தன்னுடைய கணவர்கிட்ட போனாங்க. லக்ஷ்மி வந்து அவங்களுடைய கணவர்கிட்ட கேட்டு ஒரு வரத்தை பெற்று விட்டார், நீங்களும் எனக்கு வரம் தாருங்க. என்ன, அவங்க வரத்தை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அது பெண்களுக்கே உரிய விஷயம் தான். நான் எப்பவுமே சொல்வேன், நமக்கு எட்டு புடினா அடுத்தவங்களுக்கு பத்து புடி, நமக்கு பத்து புடி வேணும். அவங்களுக்கு பத்து புடி வந்துருச்சுன்னா நமக்கு பன்னெண்டு புடி செயின் கொஞ்சம் கூடுதலா சொல்ல. நான் என்ன செல்வம், எல்லா செல்வத்திலும் செல்வத்துள் செல்வம் அச்செல்வம். அவங்க எவ்வளவு கொடுத்தாலும் அதற்கெல்லாம் தலையாய செல்வமாகிய கல்வி செல்வத்தை உன்னை கேட்டால் தரும்படியாக நீ இரு அப்படின்னு உடனே அந்த அம்மா கம்முன்னு தான் இருந்தாங்களாம்.
போக மாட்டோமே, நம்ம போவோம். காசு கிடைக்கிற கா சாமி கிட்ட போவோமா, கல்வி கிடைக்கிற சாமி கிட்ட போவோமா? அவங்க அமைதியாகவே இருந்தாங்களாம். சரி, உனக்கு நான் ஒரு பைலா எழுதுறேன். லக்ஷ்மி கொடுத்ததை வேறு கடவுளர்கள் நினைத்தால் திரும்பி பெற்றுக்கொள்ளலாம், ஆனால் சரஸ்வதி நீ கொடுக்கின்ற கல்வியை யாராலும் திரும்பி பெறவே முடியாதுன்னு ஒரு வரத்தை பெற்றுக்கொண்டாராம் சரஸ்வதி. எனக்கு நான் அந்த ஆச்சரியத்தோட அந்த ரவிவர்மாவனுடைய அடுத்த பக்கத்தை பார்க்குறேன். சரஸ்வதி உட்கார்ந்துருக்காங்க. ரவிவர்மாவின் சரஸ்வதி எப்படி உட்கார்ந்துருப்பாங்க தெரியுமா? எல்லாம் பத்மாசனத்தில் உட்கார்ந்திருக்க ரவிவர்மா வரைந்த சரஸ்வதி மட்டும் கால் மேல கால் போட்டுட்டு அப்படி உட்கார்ந்துருப்பாங்க. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இது எங் எங்கிருந்து வரும்? இந்த ஆற்றல் எங்கிருந்து வரும்? நான் முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு சுத்தி இருக்கிறேன். ஒரு டிக்கெட்டை கூட சொந்த செலவுல வாங்கினதில்லை. இப்போ வந்துட்டு போறதுக்கு கூட சார் தான் கொடுக்குறாரு. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நீங்கள் நினைக்கிறீர்களா இவர் கல்வி கற்றவர், இவர் என்னுடைய வாழ்க்கைக்கு உயர்வதற்கான ஆசிரியராக இருக்கக்கூடியவர், இவர் வாழ்க்கையில் சான்றோராக இருக்கக்கூடியவர் என்கின்ற ஒரு அடையாளம் ஒரு மனிதனுக்கு போதும். அந்த அடையாளத்துடன் அவன் கடைசி வரைக்கும் இந்த சமூகத்தில் மிக உயர்ந்த நிலையில் வாழ்வான் என்ற அந்த வாழ்க்கையை கொடுக்கின்ற புத்தகங்களுக்கு நன்றி. நம்ம எல்லாருக்குமே ஆசை இருக்குங்க. ஆனா உண்மையா சொல்றேன், சில விஷயங்கள் தெரியாத காரணத்தினால் தான் தோற்கிறோம். உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன்? ரூமி. காம்ப்ளிகேட்டடா இருக்கும் சொல்றதுக்கு, புரிஞ்சுக்கோங்க. உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படும் பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன்? ரூமி. பாருங்க, எனக்கு என் காரணங்களால் தான் நான் தோற்கடிக்கப்படுகிறேன். மாவட்ட ஆட்சியர் இருக்கிறாருங்க வேறு மாவட்டத்தில். ஒரு பையனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுங்க. அவங்க டீச்சர் சொல்றாங்க, இவனுக்கு ஒரு ஒரு நிமிஷம், ஏய் உனக்கு ஏதோ வேணும்னு சொன்னல, மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார் போ. மாவட்ட ஆட்சியர்கிட்ட போனாங்க. அவன் நிற்கிறாங்க, அவனுக்கு ஐ கான்டாக்ட் வரவே இல்லைங்க. அவன் தோற்கிற இடத்தை நான் பார்த்து கொண்டே இருந்தேன். ஏய் தம்பி பேசிடுறா, கேட்டுடுறா, உடனே சாங்ஷன் கிடைக்கும்டா, சூப்பர் மனநிலையில இருக்கிறாருடா மாவட்ட ஆட்சியர். ஆயிரக்கணக்கில் மக்கள், மாணவர்கள் வெற்றி பெறுகின்ற நிகழ்ச்சியில் நின்று கொண்டிருக்கிறார். சொல்லுனா அவன் அவனுக்கு ஐ கான்டாக்டே வரல. அப்படியே நின்றுட்டு ஏதோ சொல்ல வந்தான் பாருங்க, அவன் ஃபோன் அடிச்சிருச்சு, மொபைல். அதில் என்ன பாட்டு தெரியுமா? நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு நாலு தூங்க மாட்டேன், நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு இதே வார்த்தை. அது அடுத்த வரி இருக்குது அதுக்கு. அவன் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. காப்பாற்றணும் கர்த்தரு, காப்பாற்றணும் கர்த்தருன்னு கத்துது. அவன் அதை அதை எடுத்து யார் பேசுறான்னு பார்க்குறாங்க. அந்த டைம்ல மாவட்ட ஆட்சியர் போயிட்டார். நீ உன் வாய்ப்பை தவற விட்டாயா? எப்படி போகிறது வாய்ப்பு? நீ ஜெயிக்க வேண்டும் என்றால் சொல்லிக் கொடுங்கள். நான் வாசிக்கின்ற புத்தகங்கள் எனக்கு சொல்லித் தருகிறது. நீ முதல் நேரத்தில் ஏற்படுத்துகின்ற அந்த பாதிப்பை நீ இரண்டாவது முறை யாரிடத்திலும் எதிர்பார்க்கவே முடியாது.
வாசியுங்கள், புரிவது போல் வாசியுங்கள். கவனத்தோடு இருக்க வேண்டும் நாம். பல நேரங்களில் நம்முடைய சீரழிவுக்கு காரணம் கவன சிதறல் தான். இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ மேடையில் அருள் பிரகாஷ் சார் உட்காந்துருக்கார். அங்கிருந்து நம்ம பிஆர்ஓ தளபதி வராருன்னு வச்சுக்கோங்க. வந்து அவர் காதுல ஏதோ சொல்றாரு. நான் இங்கே வைத்தால வைத்தால கத்திக்கிட்டு இருப்பேன்னா என் பேச்சை கேட்காம அவர் காதுல சொல்லியாச்சு. அவங்க கடைசி வரைக்கும், நம்ம சாவுற வரைக்கும் அவர் காதுல அவருக்கு என்ன சொன்னாருன்னு நமக்கு தெரிய போறதில்லை. ஆனால் நம்ம கவனமெல்லாம் அங்கே தான் இருக்கும். இங்க சத்தமா பேசிட்டு இருக்க பாருங்க, முக்கியமான ஒரு விஷயம் உங்களை கடந்து போயிருக்கோம், அதை பற்றி கவலை இல்லை. கவன சிதறல். உங்களுக்கு காட்சிகள் போதுமானதாக இருக்கிறது கவனத்தை சிதறடிக்க. நான் எந்த மேடையிலும் சொல்லுவேன், புத்தக திருவிழா மேடையிலும் சொல்லுகிறேன், ஆர்ப்பாட்டமாகவும் நகைச்சுவையாகவும் பேசுகின்றவர்களுடைய பேச்சை ஆர்வமாக கேட்கும் நாம் ஆர்ப்பாட்டமும் நகைச்சுவையும் இல்லாமல் ஆழமான அறிவோடு பேசுகின்ற சான்றோர்களின் பேச்சை கேட்டு பயிற்சி பெற வேண்டும். நம் வாழ்க்கையை மாற்றி போடக்கூடிய முத்துக்கள் அங்கிருந்து கிடைக்கலாம். என்னுடைய அப்பா சொல்லுவார், கடல் முழுக்க தண்ணி இருக்குங்க, உள்ள ஒரு சிப்பி வாய் திறந்து திறந்து மூடிட்டு இருக்கோம், பார்த்திருக்கீங்களா? கடல் முழுக்க நீர் இருக்குல்ல, அது ஏன் தாகத்தோடு இருக்கு? ஏனென்றால் அதற்கான துளி, தாகத்தை தணிக்கக்கூடிய துளி கடலில் இல்லை. அது எங்க இருக்கு? வானத்தில் மிதந்து கொண்டிருக்கக்கூடிய மேகங்களுக்குள் மறைந்திருக்கு. கரெக்டா அது வரணும், மழையா விழணும், ஆழ்கடல்ல போகணும், சிப்பி வாய் திறந்து மூடுகின்ற அந்த பிசிக்ஸ் இருக்குல்ல, அது அங்க ஒர்க் அவுட் ஆகணும். அப்ப அதை உள்ள போய் உட்காரம் பாருங்க, அது வெறும் துளி அல்ல, முத்தாக மாறும். உங்கள் வாழ்க்கையை மாற்றி போடுகின்ற துளிகள் இதோ நேர போனா இருக்கு, இருநூறு அரங்கங்களுக்கு மேல இருக்குல்ல, அங்க கொட்டி கிடக்கின்ற கோடானு கோடி புத்தகங்களுக்குள் உங்கள் சொல் எனும் மந்திரம் நீர்த்துளி என்கின்ற முத்து மறைந்திருக்கிறது. எங்கேயோ வாசிக்கிறேன் நான், எதுவும் வாசிக்கிறேன், சொல்லலாமான்னு தெரியல, எங்க சொல்லாம எங்க சொல்றது? புத்தகத்தை காலில் தொட்டினா என்னங்க பண்ணலாம்? எடுத்து அரபியில ஏதோ எழுதி போட்டிருக்கு, சமஸ்கிருதத்துல ஏதோ எழுதி போட்டிருக்கு, காலை மிதிச்சிட்டீங்க, என்ன பண்ணுவீங்க? எடுத்து அதில் யாரோ ஒரு வில்லகம் பிடிச்சவன் கெட்ட வார்த்தை எழுதி வச்சிருக்கான், படிச்சாதானே தெரியும் அது கண்ணில் ஒத்திக்கிறதா கிழிச்சு போடுறதானே. பார்த்தவுடனே புக்கு படிச்சு பாருங்க, கிழிச்சி தூர எறிகின்ற புத்தகங்கள் உண்டு, நெஞ்சத்தோடு அரவணைத்துக் கொள்ளுகின்ற புத்தகங்கள் உண்டு. எந்த புத்தகம் உங்களுடைய வாழ்க்கைக்கு உதவி செய்யுமோ அந்த புத்தகங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அதை தேடி கண்டுபிடிக்கிறது தான் பத்து நாள் வைக்கிறாங்க. பத்து நாள் ஃபர்ஸ்டே வந்து புக்கு வாங்கிடாதீங்க, ரவுண்ட்ஸ் போங்க, இதெல்லாம் சாப்பிடுங்க.
இங்க உட்காந்து பேச்ச கேளுங்க, போங்க, ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்டு வாங்க, எவ்வளோ பணம் இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. உங்களுடைய ஆசிரியர்கள், நண்பர்கள், சான்றோர்களிடத்தில் கேளுங்க, இந்த வருஷம் எந்த புக் வாங்கினா நல்லா இருக்கும். தேர்ந்தெடுத்து திட்டமிட்டு புத்தகங்களை வாங்குங்கள். எனக்கு தெரிந்து ஒரு பென்சிலை கடைசி வரைக்கும் எழுதி தீர்த்த பிள்ளையும் இல்லை, ஆசையாக வாங்கி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய புத்தகங்களை படித்து தீர்க்கின்றவர்களும் இல்லை. சார் சொன்னார் இருபது லட்சம் புக்கு விற்பனை ஆயிருக்குன்னு. நான் சொல்லட்டுமா, ஒரு ஆசிரியரா வாசிக்கும் பழக்கம் குறைந்திருக்கிறது. என்ன இது ஐரானிக்கல் டிஃபரன்சியேஷன்? புக்கு நிறைய விற்பனை ஆகுது, படிக்கும் திறன் குறைந்திருக்கிறது. ஏன்? புத்தகங்களை அலங்காரமாக கையில் எடுக்கிறோம்? கிடையாது. ஒரு புத்தகத்திற்கு ஆக பெரிய அவமரியாதை எது தெரியுமா? வன்முறை எது தெரியுமா? அதை படிக்காமல் விடுவதுதான். எட்நூறு பக்கம் இருக்கோங்க, எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது பக்கத்துல நமக்குன்னு ஒரு வரி எழுதியிருப்பாங்க அவன். அதுக்கு தாங்க அவ்வளோ பேஜஸையும் நம்ம கடக்கணும். டக்குன்னு அந்த சொல் அப்படி வந்துடாது. நான் ஏன் தெரியுமா புத்தகத்துக்கு நன்றி சொல்றேன்? ஒவ்வொருத்தரும் துடிக்கிறாங்க, தன் வாழ்க்கையில் தான் கண்டெடுத்த பேருண்மையை, பெரும் ரகசியங்களை அந்த புத்தகங்களின் வழியாக உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறார்கள். அதை நீங்கள் படித்து விட வேண்டும் என்று ஒவ்வொருவரும் துடிக்கிறார்கள். நான் ஒரு பதிப்பகத்தை நடத்தியவள். மு அருணாச்சலம் என்கின்ற தமிழ் இலக்கிய வரலாறு பதினான்கு தொகுதிகளை நான் பதிப்பித்தேன். ஆ பாலகிருஷ்ணனுடைய திருவருட்பாவை முழுக்க பொற்பதிப்பாக கொண்டு வந்தது பார்க்கர் நிறுவனம். நான் சொல்லுகிறேன், ஒவ்வொரு புத்தகமும் இங்கே பதிப்பாளர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும். இங்கே எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு புத்தகமும் ஒரு பதிப்பாளரின் வாழ்க்கையை காவு கேட்கும். நம்ம கிட்ட ஒரு நோய் இருக்குங்க, ஃப்ரீயா கிடைச்சா ஃபினாயில் தானே பரவாயில்ல, ஃப்ரீயா கிடைக்குதுன்னு குடிச்சிருவோமா? புக்கு மட்டுங்க ஃப்ரீயா வாங்காதீங்க, காசு கொடுத்து வாங்குங்க. ஏங்க அது சரஸ்வதிங்க, லக்ஷ்மி கொடுக்கணுங்க. ஆசை என்றால் குற்றம், இரிதல் என்றால் களைதல். குற்றங்களை களைபவர்கள் நாங்கள், எங்களுக்கு அதுதான் பெயர். கு என்றால் இருள், ரூ என்றால் விலக்குதல். இருளை விலக்குபவர்கள் குருமார்கள். தன்னை விட சிறப்பானவர்களை உருவாக்குபவர்கள் ஆச்சாரியர்கள். எப்படி இந்த உலகம் ஒன்றும் இல்லைங்க, மாவட்ட ஆட்சியர்கள் எல்லாம் வந்து உட்காருகின்றார். அடுத்த அடுத்த நேரம் நான் பார்க்கிறேங்க, மிக முன்னேற்றம் அடைந்த மாவட்டங்களில் ஆட்சியாளர்களாக வந்து உட்காரக்கூடிய ஆட்சியர்கள் எடுக்கக்கூடிய கோப்புகளில் மிக முக்கியமானதாக புத்தக திருவிழாக்கள் நிகழ்கின்றன. அது எந்த கட்சியை சேர்ந்த அரசாக இருக்கட்டும். என்ன காரணம்? என் முன்னால் நீ நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றால் உனக்கு கல்வி அறிவு அவசியம். இந்த அவசியத்தை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். சமீபத்தில் ஒரு இடத்தில் குழந்தைகளிடத்தில் பேச போக வேண்டும் என்பதற்காக நான் சொல்றேன், பக்கவாட்டு சிந்தனை. ஒரு சொல்லுக்கும் இன்னொரு சொல்லுக்கும் நடுவிலே ஒரு கேப் இருக்குங்க. ரொம்ப வாசிச்சிங்கன்னா அந்த கேப்பை கூட நீங்க வாசிக்கலாம். ஒன்றும் இல்லை, ஜெயமோகன் கொற்றவைன்னு ஒரு புக்கை எழுதியிருப்பார், முன்னுரையை படிச்சு பாருங்க. இளங்கோவடிகள் மௌனம் சாதித்த இடத்திலிருந்து என் கதையை தொடங்குகிறேன்னு சொல்லுவார். சில மௌனங்கள், சில சில எழுத்தாளர்களின் மௌனங்கள் வேறு ஒரு தலைமுறையில் ஒரு எழுத்தாளனுக்கு எழுதுபொருளாகிறது என்றால் நினைத்து பாருங்கள், புத்தகங்களில் இடையில் இருக்கக்கூடிய மௌனங்கள் கூட இளையராஜாவின் இசையை போல. சில இடத்துல இசையே இருக்காது, சைலண்டா இருக்கும். அதை விட அந்த சுச்சுவேஷனை வேற யாராலையும் சொல்லிட முடியாது. எனக்கு ரொம்ப பிடித்தமான நிறைய நடிகர்கள் இருக்கிறார்கள். ஹிந்தியில் நான் நிறைய பார்ப்பேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்து உருது தெரியுங்கிறதுனால. இந்த நவாசுதீன் சித்திகி, இம்ரான் கான், மனோஜ் வாஜ்பாய் இவங்களுடைய இதெல்லாம் பார்ப்பேன். பார்த்து கொண்டே இருக்கின்ற பொழுது திடீர்னு ஒரு படம் வந்தது. இந்த பக்கவாட்டு சிந்தனைங்கிறோம்ல, அனலிட்டிக்கல் அண்ட் கிரிட்டிக்கல் திங்கிங் இருக்குல்ல, இன்றைக்கு நாம் எட்ட வேண்டிய உயரங்களுக்கு எட்டாமல் இருப்பதற்கு காரணம் நம்மிடத்தில் கிரிட்டிக்கல் திங்கிங் குறைந்திருக்கு. ரொம்ப வேகமா விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா வேலை செய்யாதுங்க. நான் ஆசிரியை, நான் இப்படி சொல்லுகிறேன். காட்சிகளை வேகமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மனதிற்கு நின்று நிதானமாக வாசிக்க முடியாது, வராது. என்கிட்ட கேட்பாங்க, நீங்க எப்போல்லாம் படிச்சதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வருதே எப்படி? நான் சொல்லட்டுமா? இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பெரிய சாபம் எது, பெரிய வரம் எது என்று சொல்லட்டுமா? பெரிய சாபம் உன் உயிர் காக்கும் நேரம் வருகின்ற பொழுது நீ கற்றது மறந்து போகும் என்று கர்ணனுக்கு கிடைத்த சாபம். உலகத்திலே அதி அற்புதமான சாபம் என்ன தெரியும், வரம் என்ன தெரியுமா? எந்த நேரத்தில் தேவைப்படுகிறதோ நீ உன் குழந்தை பருவத்தில் பார்த்த காட்சிகள் கூட உனக்கு வந்து கைப்பிடித்து உன்னை தூக்கிவிடும். நான் அதனால் தான் சொல்லுவேன், பெற்றோர்களே, ஆசிரியர்களே, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை இரவு நேரத்தில் உட்கார்ந்து பேசுகின்ற பொழுது, ஒரு பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, ஒரு புத்தகத்தின் ஒரு பகுதியை எடுத்து வாசிச்சு பாருங்களேன். அதில் ஒரு வார்த்தை உங்க பதினஞ்சு வயசு பையன் கேட்க மாட்டான். நாம கேட்டோமா? அவன் கேட்கறதுக்கு அவனும் கேட்க மாட்டான். ஆனா ஒன்னு சொல்றேன், சொல்லிக்கொண்டே இருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? வாழ்க்கை அவர்களுக்கு முன்னால் சவால்களை எடுத்து வீசுகின்ற பொழுது சிறிய வயதில் அவர்கள் கேட்ட அந்த அறம் அங்கே அவர்கள் ஜெயிப்பதற்கு அவர்களுக்கு உதவியாக இருக்கும். அதனால் நல்ல விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருக்கும். ஆசிரியர்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், பாடங்கள் புத்தகங்கள் அதை சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. பாருங்க, நான் ஒரு படம் பார்க்கிறேன், இந்த மாதிரி ஒரு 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 குழந்தை நம்ம வீட்டில் இருக்கணும்னு நான் நினைச்சேன். நம்ம எல்லாரும் அப்படிதான் இருக்கணும், ஃபயர் மாதிரி இருக்கணும். ஏய், எவ்வளோ நல்ல பொண்ணு தெரியுமா? அது பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிறது. ஏன் பையன் சொல்றான், ஏன்னா நான் எதை சொன்னாலும் நீ நம்புற அப்படிங்குது. உருப்படுமா?
நீ நல்ல பொண்ணுன்னு சொல்றதே அவன் ஸ்டேட்மெண்ட்ல அழிச்சிட்டான். அவன் சொன்னதுல அவன் அழிச்சிட்டான். வித்தியாசமா பேசுறாங்க. ஷார்ப்பா இப்ப ஆகும். நாம ஒருத்த ஒரு விஷயத்த சொல்றானா நீ வெளிப்படாத, புரிஞ்சுக்கோங்கிற. உடனடியா வெளிப்பட அவசியம் இல்லை. ஓ இதுதானா, புரிந்து கொள். புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தன்மை இருக்க வேண்டாமா? வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், இங்கிலீஷ்ல பேசுறவெல்லாம் புத்திசாலி. யார் சொன்னது? யாருங்க சொன்னது? நான் சொன்னேன், இனிமேல் கர்ம வீரர் காமராஜரை யாரும் கருப்பு காந்தி என்று சொல்லவே கூடாது. அவர் தென்னாட்டின் காந்தி. கருப்பு என்பது என் தேசிய நிறம், அது என்னுடைய சுயமரியாதைக்குரிய இடம். அதை கருப்பு என்கின்ற வார்த்தையால் நீ குறிப்பிடாத. அவரை படிக்காத மேதை என்று சொல்லாத. யார் படிக்காத மேதை? நாம் எல்லோரும் படிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று படித்த மேதை அவர். எப்படி நாம் கொண்டு செலுத்துவது ஒன்றை? ஒரு தலைவரை எப்படி கொண்டாடுவது? ஒரு மனிதரை தலைவர் என்று எப்படி நாம் ஏற்றுக்கொள்வது? நான் சொல்லட்டுமா? எல்லோரையும் விட சிறப்பானவன் இல்லை தலைவன், தன்னை விட சிறப்பானவர்களை உருவாக்குபவன் தான் தலைவன். வாழ்க்கையை நேர்மையாக சந்திக்க வேண்டும் என்றால் வாழ்க்கையில் முன்னால் இருக்கின்றவர்களுடைய மன உணர்வுகளை புரிந்து கொண்டு சுயமரியாதையுடன் வாழ வேண்டும் என்று சொன்னால் நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய புத்தகங்களை வாசித்துக் கொள்ளுங்கள். நான் கம்பராமாயணத்தை வாசிக்கிறேன். இதோ போன ரெண்டு மாசத்துக்கு முன்னால தான் மெல்பர்ன் போயிட்டு வந்தேன். அக்டோபர் மாதம் சிட்னி போகிறேன். கம்பராமாயணம் பேசுவதற்கு மட்டும் படித்துக் கொண்டால், இதோ பதினேழாம் தேதி கனடா போறேன், திருக்குறளை பேசுவதற்கு மட்டும் வாசித்தால் உங்களுக்கு உயர்வு உண்டு. எனக்கு உயர்வை அளித்த என் தாய் தந்தை இறைவன் எல்லோருக்கும் நான் செலுத்துகின்ற அந்த நன்றியை, என்னை உயர்த்திய என் தந்தை முதல் முதலாக எங்களுக்கு உணவு வாங்க வைத்திருந்த பணத்தில் ஐம்பது ரூபாய் கொடுத்து அம்மாவிடம் சண்டை போட்டுக்கொண்டு எனக்கு அப்பா வாங்கி கொடுத்தாரே அந்த திருமந்திரம் என்கின்ற நூல். திருமந்திரத்தை எழுதிய திருமூலருக்கு நான் என் வணக்கத்தை சொல்கிறேன், என் நன்றியை சொல்கிறேன். கம்பருக்கு, பாரதிக்கு, பாரதிதாசனுக்கு, பட்டுக்கோட்டைக்கு நான் என் நன்றியை சொல்கிறேன். நவீன எழுத்தாளர்களுக்கெல்லாம் நான் என் நன்றியை சொல்கிறேன். என்னை செதுக்குகின்ற புத்தகங்களே, உனக்கு கோடானு கோடி நன்றிகள். நீ இன்னும் இன்னுமாய் பலரை செதுக்குவதற்காக புறப்பட்டு வா. உன்னை விரித்து வாசிக்க காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.